பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
ஆமென்.
அப்பா, அந்த நேரத்திலே உம்மை அன்பு செய்யவும் உம்மை பாடவும் இந்த நேரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்மை அன்பு கூறும் விதத்தில் அந்த பாடலை பாட இங்கு எல்லோரும் கூடியிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை எல்லோரும் உம்முடைய அன்புக்குள் அர்ப்பணிக்கிறோம், ஆசீர்வதியும். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. என்னை கண்டீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. சுகம் தந்தீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, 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 ஆராதனை. அல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா தந்தையே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. எங்கள் அனைவரையும் இப்படி பாட வைத்தீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. மகிமைக்குரியவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. வாய்வு மாறாதவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இருப்பவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
நம்மை காண்கின்ற தெய்வத்தை
ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, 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 இயேசுவே. துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அழகானவரே உம்மை துதிக்கிறோம். ஆற்றலானவரே உம்மை துதிக்கிறோம். சக்தியானவரே உம்மை துதிக்கிறோம். ஜீவ ஊற்றானவரே உம்மை துதிக்கிறோம். எல்லாம் வல்லவரே உம்மை துதிக்கிறோம். மீண்டும் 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 ஆராதவரே உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே, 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 துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி, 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 நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே.
துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya.
ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பல விதங்களில் பல நேரங்களில் நாம் இறை வார்த்தைகளை வாசிப்பதும் தியானிப்பதும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதம். Praise the Lord.
Praise the Lord.
Bible வாசிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான்.
Amen.
ஆனால் இதை இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்யறதில்ல, கடைப்பிடிக்கிறது இல்லை. பைபிள் படிக்க அப்படின்னு சொன்னால் அவங்கள வாசிக்க சொல்லுங்களேன், இல்லை அவங்கள வாசிக்க சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் இருக்கு. அதை நம்ம மாற்றிக்கிறணும். ஆண்டவர் சொல்றாரு, ஒவ்வொருவரும் இறை வார்த்தையை வாசிங்க. உங்களுக்கு புரியுதோ புரியலையோ ஒரு பகுதியை எடுத்து வாசிங்க. ஃபர்ஸ்ட்ல தொடக்கத்தில் திக்கி திணறி தான் வாசிப்போம், பிழைகள் விடுவோம். ஆனாலும் கூட கொஞ்சம் கவனமாக வாசிங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். வார்த்தையான கடவுள் உங்க உள்ளத்துல வர விரும்புகிறார். Praise the Lord.
Praise the Lord.
இறை வார்த்தை வாசிக்கும் போது கடவுளை பற்றி, தந்தையை பற்றி, மகனை பற்றி, தூயாவியாரை பற்றி நாம அறிந்து கொள்கிறோம். இப்போ ஒரு நண்பர்கிட்ட பழகும் போது பழக பழக தான் நெருக்கம் ஆகும். அது மாதிரி ஒருத்தர்கிட்ட பழகும்போது நாம நம்முடைய உள் மனசுல உள்ளதெல்லாம் கொட்டிட மாட்டோம். ஆனா அவங்கள்ட்ட பழக பழக நண்பர்களை ஆனதுக்கு பிறகு நம்ம மனசுல உள்ளதையெல்லாம் திறந்து சொல்லுவோம்.
சொல்லுங்க.
Praise the Lord.
Praise the Lord.
அதே போல தொடக்கத்துல ஜெபிக்கிறவங்கள்ட்ட ஆண்டவர் பேசி உறவாட மாட்டாரு. நீங்க பேச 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 உறவாட உறவாட ஆண்டவர் உங்களை நம்பி உங்ககிட்ட வந்து தன்னை பற்றி வெளிப்படுத்துவார். Praise the Lord.
Praise the Lord.
இன்னைக்கு தவக்காலம் தொடங்கி பல நாட்கள் கடந்து போயிட்டோம். இந்த தவக்காலத்துல முதல் நாள் செய்தி என்னன்னா யோவேல் புத்தகம். யோவேல் புத்தகத்துல சொல்லப்பட்ட செய்தி என்ன? உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர் என்ற செய்தியை வாசித்து அதை இந்த நாட்கள்ல தவக்காலத்துல நம்ம என்ன செய்யறோம், தியானித்து கொண்டே இருக்கிறோம். சிலர் தவ முயற்சி செய்கிறோம், சிலர் உபவாசம் இருக்கிறோம், சிலர் பட்டினி கிடக்கிறோம், சிலர் உபவாசமே இருக்கிறது இல்லை. இயேசு சாமி என்னோட இருக்கிறாரு, நான் ஏன் உபவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சுட்டு போய்கிட்டு இருக்கோம். இவ்வகை பேய்களை உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி விரட்ட முடியாதுன்னு சொன்னாரு. நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிடிவாதம் என்ற பேய், நம்மகிட்ட இருக்கக்கூடிய கோபம் என்ற பேய், நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த விடாப்பிடியான ஒரு சில மூட நம்பிக்கையான பேய், இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? சின்ன சின்ன தவ முயற்சிகள், உபவாசம் இருக்க வேண்டும். உடல் சோர்வடையத்தான் செய்யும். உபவாசம் இருக்கும்போது ஆண்டவர் தம் வல்லமையால் நிரப்புவார், தம்முடைய ஆற்றலால் நிரப்புவார். நம்ம உபவாசித்து ஜெபிக்கும் போது ஆண்டவருடைய வல்லமை நம் மீது இறங்கி வரும். எனவே ஆண்டவருக்குள் மகிழ்ச்சி அடைவோம். Praise the Lord.
Praise the Lord.
பாருங்க, அந்த யோவேல் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிங்க.
சீயோனின் பிள்ளைகளே, அகமகிழுங்கள், உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை முன்னிட்டு களிப்படையுங்கள்.
சீயோன் பிள்ளைகளே அப்படின்னு சொல்றார். திருப்பாடல்ல 128 பார்த்தீங்கன்னா, சீயோனிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. சீயோன் அப்படின்னா கடவுளுடைய திருநகர். திருநகரை ஆண்டவர் சொல்கிறார், திருநகரிலிருந்து அனைத்து ஆசீர்வாதங்களையும் கொடுப்பதால் அப்ப அந்த திருநகரின் மக்களாக நாம் இருக்கிறோம். இஸ்ரவேலை சார்ந்தவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை சார்ந்தவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருடைய பலிபீடத்திலிருந்து நமக்கு ஆசீர்வாதம் வருது. அதனால சீயோனில் வாழ்பவர்களாக நாம் இருக்கிறோம், சீயோனை சார்ந்தவர்களாக இருக்கிறோம். எனவே நம்முடைய கடவுள் சீயோனில் தங்கி இருக்கிறார். நாம் சீயோனின் இறை மக்களாக இருக்கிறோம், சீயோனில் வாழும் கடவுளின் மக்களாக இருக்கிறோம். எனவேதான் சீயோனின் பிள்ளைகளே அகமகிழுங்கள், உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை முன்னிட்டு களிப்படையுங்கள். ஆண்டவரை முன்னிட்டு களிப்படையணுமா, மகிழ்ச்சி ஆரவாரம் செய்யணுமா. அப்ப ஏன் மகிழ்ச்சி, ஏன் ஆரவாரம் அப்படின்னா, இனி வரப்போற நாட்கள்ல இந்த பாவத்தை எல்லாம் விட்டுட்டு புண்ணியங்களை செஞ்சு உபவாசம் இருந்து தவ ஒருத்தல் செஞ்சு நம்மளை ஒடுக்கி எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு சின்ன சின்ன புண்ணியங்கள், சின்ன சின்ன தான தர்மங்கள் செஞ்சு நாம ஆண்டவரை நெருங்குறோமோ அந்த அளவுக்கு ஆண்டவர் நமக்கு வெகுமதி கொடுக்க இருக்கிறார். வெகுமதியில சிறந்த வெகுமதி எதுன்னா, தூய ஆவியானவர் நம் மீது இறங்கி வருவார் என்ற நம்பிக்கையை திருச்சபை கொடுக்குது. ஆதி திருச்சபையில இயேசு கிறிஸ்து சொன்னபடி அப்போஸ்தலர்கள் தனித்திருந்து ஜெபித்தார்கள். திருத்தூதர் 1ஆம் அதிகாரத்தில் படிச்சீங்கன்னா அங்க எழுதப்பட்டிருக்கு. தனித்திருந்து ஜெபிச்சாங்க. 2ஆம் அதிகாரத்தில் தூய ஆவி அவர்கள் மேல் இறங்கி வந்தார். அதை குறித்து யோவேல் புத்தகத்தை அவர் சொல்றார் 28, 29.
நீங்கள்
யோவேல் 2:28-29.
அதற்கு பின்பு நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன்.
அதற்கு பின்பு நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன்.
உங்கள் புதல்வரும் புதல்வியரும் இறைவாக்கு உரைப்பர்.
உங்கள் புதல்வரும் புதல்வியரும் இறைவாக்கு உரைப்பர்.
உங்கள் முதியோர் கனவுகளையும் உங்கள் இளைஞர்கள் காட்சிகளையும் காண்பார்கள்.
உங்கள் முதியோர்கள் கனவுகளையும் உங்கள் இளைஞர்கள் காட்சிகளையும் காண்பார்கள்.
உங்கள் அந்நாள்களில் உங்கள் பணியாளர் பணிப்பெண்கள் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன்.
பாருங்க, இறுதி நாள்ல என்ன நடக்கும்னா, நம்ம வீட்டுல வேலை செய்யற பணியாளர்கள் மேலும், நம்மளோடு பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் மேலும் அவர் தம் ஆவியை பொழிவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தூய ஆவி நம்ம மேல இறங்கி வருவார். தூய ஆவியார் நம்மை வழி நடத்துவார். தூய ஆவியானவர் உங்களோடு இருந்து உங்களை சிறப்பாய் வழிநடத்தி செல்வார். எனவே நன்றி சொல்லுவோம். அப்படியே கண்களை மூடி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய ஆவியை எங்கள் மேல் அனுப்புவதற்காக நன்றி. நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆவி எங்களோடு தங்கியிருப்பதற்காக நன்றி. நாங்கள் உம்முடைய ஆவியால் இயக்கப்பட போவதற்காக நன்றி. உமது ஆவியானவர் எங்களிலும் எங்கள் பிள்ளைகள் மீதும் எங்கள் சந்ததிகள் மீதும் எங்கள் உறவினர்கள் மீதும் எங்களுடைய ஊர் மக்கள் மீதும் நாங்கள் சந்திக்கக்கூடிய கிராமங்கள் மீதும் நாங்கள் சந்திக்கிற வீடுகள் மீதும் உம்முடைய ஆவி தங்க போவதற்காக, தங்கி செயல்படுவதற்காக நன்றி கூறுகிறோம்.
நன்றி இயேசுவே.
ஆவியானவரே, விரைவாய் எங்களை ஆட்கொள்ளும். உம் திருவுளத்தின்படி எங்களை வழிநடத்தி செல்லும். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாள், அக்களிப்பின் நாள், மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய நாள். எனவே உம்மை போற்றுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.